அனைவருக்கும் வணக்கம். சண்முக கவசமானது மொத்தம் 30 பாடல்களை கொண்டது. இதில் 12 பாடல்களில் முதல் எழுத்து உயிரெழுத்துக்களை ஆரம்பமாக வைத்து துவங்கும். அதாவது அ, ஆ, இ, ஈ என பாடல்கள் துவங்கும். அடுத்து வரும் 18 பாடல்களில் முதல் எழுத்து மெய் எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்டு துவங்கும். அதாவது இக், இங் க ஞ அவ்வாறு தொடங்கும். இது இந்த பாடலின் சிறப்பு அம்சமாகும். மொத்தம் 30 பாடல்கள். முதல் பாடல். அண்டமாய் அவனியாகி அரியனோனா பொருளது ஆகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. இரண்டாவது பாடல். ஆ ஆதியாம் கைலைச் செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க, தாது அவிழ்கடப்பான் தாரான் தானிரு நூதலை காக்க, சோதியாம் தணிகை ஈசன் துரிசு இலா விழியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. பாடல் 3. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க, தூரிசு அரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க, திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. நான்காவது பாடல். நோய் தீர்க்கும் பாடல். ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தைக் காக்க, தீசுறு தோல் விழாவும் திருமகள் மருமகன் காக்க, ஆசு இலா மார்பை ஈர ஆயுதன் காக்க, எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. ஐந்தாவது பாடல். உறுதியாய் முன்கை தன்னை உமையிலா மதலை காக்க, தருகண் ஏறிடவே என் கைத்தலத்தை மாமுருகன் காக்க, புறம் கையை அயிலோன் காக்க, பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறகு மால் மருகன் காக்க, பின் முதுகை சேய் காக்க. 6. ஊன் நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க, வம்புத்தோள் நிமிர் சுரேசன் உத்தி சுழியினை காக்க, குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க, பிஜ ஆணியை கந்தன் காக்க, ஆறுமுகன் குதத்தை காக்க. ஏழாவது பாடல்.
எஞ்சிடாது இடும்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகணம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையைக் காக்க. செஞ்சரண் நேர ஆசான் திமிருமுன் தொடையைக் காக்க. 8. கவலை தீர்க்கும் கந்தன் வழிபாடு. ஏரக தேவன் என்தாள் இரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஒன்பதாவது பாடல். ஐயுறு மலையன் பாதத்து அமர் 10 விரலும் காக்க. பையுறு பழனி நாத பரன் அகம் காலை காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சைக் காக்க. 10. ஒளி எழு உரத்த சத்தத்தொடு வரு பூதப் பிரேதம் பலிகொள் இராக்கதப் பேய் பலகணத்து எவை ஆனாலும் கிரி கொள் எனைவேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்த தந்திரம் வருந்திடாது அயல்வேல் காக்க. 11. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனி வில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எஃகம் தடி பரசு ஈட்டி யாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் எனைத் திருக்கை வேல் காக்க காக்க. 12வது பாடல். அவ்விய முலர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெய்வர்கள் எவர் ஆனாலும் திடமும் எனைமல் கட்டத் தவ்வியே வருவாராயின் சராசரம் எலாம் புரக்கும் கவ்வுடைச் சூர சண்டன் கை அயில் காக்க காக்க. இனி மெய்யெழுத்துப் பாடல்கள்.
கவசமாய் காக்கும் சண்முக கவசம். கடுவிடா பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலி மா யானை கொடிய கோநாய் குரங்கு கோல மார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனா லெனும் நான் இடர்ப்பட்டி டாமல் சடுதியில் வடிவேல் காக்க, சானவி முலைவேல் காக்க. ழகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க, வன்புள் சிகரி தேள் நண்டு காளி செய்யன் ஏறு ஆலப் பல்லி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓர் ஊறு இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீன் அயிறு தண்டுடைத் திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தடற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ் வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவாகி கூர்வேல் காக்க. ஞ ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரக கோல் காக்க, சுமவிழி நோய்கள் தந்த சூலை ஆக்கிராண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயஞ் செயவேல் காக்க. ட டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறு விப்புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாது இருத்தும் பிட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமை அடையாமலே கொன்று எரித்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணங்கவே குரைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சணத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்தப் பிணிக்குலம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க.
குறை தீர்க்கும் குமரன் வழிபாடு. தவனமா ரோகம் வாதம் சைத்தம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்விக்கல் அவதிசெய் பேதிசெய் நோய் அண்ட வாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிரத்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்ந்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்குமுன் உருவலிப்போடு எழுபுடைப் பகத்த ராதி இமைப்பொழுதேனும் எனை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபட என்று துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி எமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தரா காரி ஓம் I'm cream வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தன்னிறை ஜலத்தின் மீதும் சாரிசெய் ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நண்ணி வந்து அருள் ஆர்சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. எகரமே போல் சூள் ஏந்தும் நறுபுயம் வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடு ஆறும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவ மோழி திகழ் ஐவேல் கீழ் மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளிப்பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க.
லகரமே போல் காளிக்கண் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல். நிகழ் எனை நிறுத்தி திக்கில் நிலைபெற காக்க. மேற்கில் இகல் அயில் காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில் கையில் நிமிர் கையில் கீழ்க்கடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளைத்துள வேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண்போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடங்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன்தான் வந்தெனைக் காக்க காக்க. வந்தெனைக் காக்க காக்க. ஒளி எழு காலை முன் எல் ஓம் சிவ சாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுரு நாதன் காக்க. இறகுடைக் கோழி தோகைக்கு இரைமுன் இராவில் காக்க. திரளுடைச் சூர் பகைத்தே திகழ்மின் இராவில் காக்க. நறவுசேர் தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைதொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க. இனம் எனத் தொண்டரோடும் இணங்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க. இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. சண்முக கவசம் நிறைவடைந்தது. கேட்ட அனைவருக்கும் நன்றி.